Welcome to Face Mask. நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பார்த்திங்கன்னா மீண்டும் பலத்தோட பார்த்திங்கன்னா ஒன்றிணைய போகுது. ஓபிஎஸ்ஸே பார்த்திங்கன்னா பாஜக எதிர்க்கிற ஒரு வியூகத்தை பார்த்திங்கன்னா எடுத்துருவான்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டுருக்கு. அதிமுக ஒன்றிணையத்துக்கு நான் என்ன தியாகம் வேணால் பண்ணுவேன். இப்போ கூட்டு கூட்டு தலைமையில் பார்த்திங்கன்னா அதிமுக தலைமை அமையுன்றாங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா எடப்பாடி பொதுச்செயலாக இருந்தாலுமே அவர் நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு, அதிமுக அழிஞ்சு போயிருன்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு சூழ்நிலை உண்டாயிருச்சு. அதிமுக அடுத்த பாஜக பிடிச்சிரும் போல், அப்போ எல்லாரும் ஒன்றிணையணும். பாஜக பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து டெல்லியோட சப்போர்ட் அண்ணாமலைக்கு இருக்குது. அதனால தான் தமிழிசை சவுந்தரராஜனே பார்த்திங்கன்னா அமித்ஷா மேடையிலே இருந்து எச்சரிக்கை கொடுத்துருந்தாரு. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா கண்டிக்கிறதா இருந்தால் ஏதாச்சும் தனியாக வந்து கூப்பிட்டு கண்டிச்சிருக்கலாம். பட் பொது மேடையில் வந்து கொடுத்தது தான் மிகப்பெரிய ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஸோ பாஜக இருக்கவங்களுக்கும் மிகப்பெரிய ஷாக்கிங். ஸோ அண்ணாமலைக்கு இந்த அளவுக்கு ஃப்ரீடம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதிமுக இடத்த ஈஸியாக எளிதாக கைப்பற்ற வாய்ப்பு இருக்குது. இப்போ பாமக, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்களுமே பார்த்திங்கன்னா அதிமுகவோட கூட்டணி வைக்க தான் வாய்ப்பு இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். ஸோ டிடி தினகரன் பார்த்திங்கன்னா பாஜக நம்பி வேஸ்ட்டாக மோசம் போயிடுவோன்ற மாதிரி ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டார். ஓபிஎஸ் பார்த்திங்கன்னா சடனாக ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சொல்கிறாங்க. அதே மாதிரி பாமக பார்த்திங்கன்னா பாஜக ஆட்சி இருக்காங்க, அதனால தான் ஒரு ஒரு நெருக்கடியில் தான் அவங்க கூட இருக்காங்க. இல்லைன்னா வந்து அதிமுகவோட தான் பயணம் பண்ண வாய்ப்பு இருக்குது. இப்போ பாமக பார்த்திங்கன்னா தனித்து போட்டிடுறாரு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பாஜக சார்பில் பார்த்திங்கன்னா அண்ணாமலை போட்டிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கான்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பாமகவோட கூட்டணி கட்சியாக தான் இருக்காங்க. பட் எந்த ஒரு முடிவுமே எட்டப்படல. யார் போட்டிடுறாங்க என்ன ஏதுன்ற மாதிரி ஒரு விளக்கம் பார்த்திங்கன்னா இன்னும் வரல. அண்ணாமலை போட்டிடுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்க தவிர இன்னொரு தரப்பு சொல்லிட்டு இருக்காங்க. சிவி சண்முகத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்து செக் வைக்கணும்னு சொல்கிறதுக்காண்டி வந்து பாமக சார்பில் வந்து சிவி சண்முகத்தோட சொந்தக்காரர், அதாவது அவங்களே வந்து களமிறக்கி விட்ருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா சகலையை களமிறக்கி விட்டுருக்கதா சொல்கிறாங்க. சிவி சண்முகம் மீது ஒரு மிகப்பெரிய நெருக்கடி. ஏன்னா அவர் வட மாவட்டம் சேர்ந்தவர். அவரோட செல்வாக்கு பார்த்திங்கன்னா இதனால் அடி வாங்குன்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டுருக்கு. ஆனால் ஓபிஎஸ் பார்த்திங்கன்னா அதிமுகவோட இணைவாரான்னு கேட்டிங்கன்னா இணையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கிற ஒரு சூழ்நிலை உண்டாயிருந்தாக்கா, ஏன்னா அதிமுக மிகப்பெரிய லெவலில் பாதாளத்துக்கு போயிடுச்சு. இனியும் நம்ம வந்து பார்த்துட்டே இருந்தோம்னா அதிமுக காலியாயிரும். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா விட் விட்டுறக்கூடாதுன்றதுல பார்த்திங்கன்னா எல்லாருமே முனைப்பாக செயல்பட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா வேலுமணி, செங்கோட்டையன்லாம் பார்த்திங்கன்னா ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. இப்போ பாஜக விட்டோம்னா கண்டிப்பாக வந்து பாஜக அழிச்சிரும். இல்லையானா பாஜகவோட கூட்டணி வச்சுட்டு விலகுனோம்னா பாஜக வந்து அதிமுக காலி பண்ணிடும். எடப்பாடி பழனிசாமி பாஜக விட்டு விலகுனது முக்கியமான காரணம் கட்சியை பார்த்திங்கன்னா தூள் தூளாக உடச்சிருவாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான். இப்போ வேலுமணியை பார்த்திங்கன்னா ஏக்நாத் ஷிண்டேயா மாறுவான்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டுருக்கு. பட் இது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதிமுக என்றென்றும் அதிமுக காரன் தான் சொல்லியிருக்காரு. வேலுமணி பார்த்திங்கன்னா பாஜகவுக்கு எதனால் பயப்படுறாருன்னா இந்த வழக்கு நிறையா பார்த்திங்கன்னா இருக்குது. அந்த நெருக்கடி கொடுத்துட்டான்ற பயம், டெல்லியை பகைச்சிக்கிட்டோம்னா மிகப்பெரிய நெருக்கடி சந்திக்க நேரிடும். ஸோ இந்த ஒரு முக்கியமான விஷயந்தான். ஏன்னா டெல்லி பார்த்திங்கன்னா இந்த எலெக்ஷனில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜெயிச்சிருந்தாலுமே பெரும்பான்மை பாஜக பெரும்பான்மையை வந்து பெரிய லெவலில் தனி ஒரு பலத்தோட பார்த்திங்கன்னா நிற்கலை, கூட்டணி பலத்தோட தான் நின்றுட்டுருக்காங்க. இப்போ வந்து காங்கிரஸ் கூட்டணி பலத்தோட பார்த்திங்கன்னா சீட்டுகள் இருந்தாலுமே பாஜக மிகப்பெரிய லெவலில் வந்து தனி பலத்தோட ஜெயிக்குன்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் எப்போனா பார்த்திங்கன்னா காட்சிகள் மாறுன்றாங்க இந்த இந்த அஞ்சு வருஷத்தில். ஏன்னா உட்கட்சியில் ஏகப்பட்ட பிரச்சனைகள், யாருக்கு வந்து நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா மத்திய இணையமைச்சர் பதவியெல்லாம் வந்து கொடுக்கல, எதிர்பார்ப்பு இருந்துச்சு தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களுக்கு, பட் கொடுக்கல. நயினா நாகேந்திரன்லாம் இருந்தார், பொன் ராதாகிருஷ்ணன் இவங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கானா மாதிரி வந்து பேச்சுக்கு போயிட்டுருக்கு. ஸோ அது மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டை சேர்ந்த மூணு பேருக்கு கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும் நிர்மலா சீதாராமன், எல்முருகன், அப்புறம் ஜெய்சங்கர்ன்றவர். அவங்க நிர்மலா சீதாராமன் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவிலேருந்து மெயினாக வந்து அங்கே தான் இருக்கவங்க. எல்முருகன் பார்த்தீங்கன்னா இங்கே நீலகிரியில் இருக்கார். ஜெய்சங்கர் பார்த்தீங்கன்னா இங்கிட்டு தமிழ்நாட்டு பக்கம் பெரிய லெவலில் பார்க்க முடியல. ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நபர்களாக வந்து களமிறக்கியிருக்காங்க. ஆனால் பாஜக என்ன சொல்கிறாங்க, நீங்கள் அண்ணாமலை கொடுத்தாலும் பரவாயில்ல, சரி அண்ணாமலை தவிர்த்து பொன் ராதாகிருஷ்ணன், ஹெச் ராஜா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நயினா நாகேந்திரன், ஸோ நிறைய பேர் இருக்காங்க. இப்படி இருக்கும்போது அவங்களுக்கு கொடுத்துருக்கலாம்ன்ற ஒரு கேள்வி இருக்குது. ஹெச் ராஜாலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணி விமர்சித்து எல்லா கட்சியும் விமர்சித்து பேசுகிறவர். பட் அவருக்கெல்லாம் எதுக்கு கொடுக்கலன்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. யாருக்கா தமிழ்நாட்டை சேர்ந்த நபர்கள் கொடுத்துருக்கலாமேன்ற ஒரு அழுத்த திருத்தமாக எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு இதை தாண்டி பார்த்திங்கன்னா பாஜகவில் நிறைய வந்து சமூக விரோதிகள், அதாவது ரவுடிகள் லிஸ்ட்டில் இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்கன்ற மாதிரி ஒரு விஷயத்த பொது வெளியில் வந்து தமிழிசை சொன்னால தான் வந்து கண்டிச்சிருக்காரு அமித்ஷான்ற மாதிரி. அவர் வந்து அவங்க சொன்னது தவறாக இருந்தாலுமே அவங்கள கண்டிக்கிறது, அதாவது தமிழிசையை கண்டிக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு தனியாக கூப்பிட்டு சொல்லியிருக்கலாம், வார்னிங் கொடுத்துருக்கலாம், இதை மாதிரி பண்ணாதீங்கன்ற மாதிரி. பொது இடத்துல சொன்னால் தான் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஆகிருக்கு. ஸோ இந்த அதிர்ச்சி இந்த அதிர்ச்சியிலேருந்து மீள்றதுக்குள்ளே இப்போ அதிமுக பார்த்திங்கன்னா இன்னொரு ஸ்டாண்ட் எடுக்க போகுது. அதுதான் பார்த்திங்கன்னா ஓபிஎஸ்லாம் இணைய போகிறதா தகவல் வெளியாக இருக்குது. So O P S, T T Dhinakaran, Sasikala, Edappadi இணைஞ்சிட்டா அது வந்து பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு சங்கடமாக போயிடும், பாஜகவுக்கு பின்னுக்கு தள்ளிடுவாங்க. ஸோ இவங்க இணைஞ்சிட்டாலே பார்த்திங்கன்னா இப்போ சசிகலா வந்து டெல்லிக்கு எதுக்கு பயப்படுறாங்க, ஏதாச்சும் வழக்கு திருப்பி போட்டுருவாங்கன்ற பயம். டிடிவி தினகரன் இரட்டை இலை வழக்கு ஒன்று இருக்குது, நிலுவையில் இருக்குது, அது தூக்கி உள்ளே வச்சுருவாங்களா பயம். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி நெருக்கடியால் பார்த்திங்கன்னா நிறைய சந்தித்தார் டிடிவி தினகரன். இந்த இரட்டை இலை வழக்கு அது மட்டும் கிடையாது, எம்பி எலெக்ஷனில் போட்டியிட முடியாத ஒரு சூழ்நிலை பார்த்திங்கன்னா நெருக்கடி கொடுத்தாரு. ஏன்னா அவர் திவாலானவர்னு சொல்லிட்டு அறிவிக்க சொல்லி பார்த்திங்கன்னா நெருக்கடியெல்லாம் கொடுத்தாரு. பட் அதெல்லாம் சமாளித்து வந்துட்டார். அப்புறம் இருக்க சூழ்நிலை அதிமுக வந்து காலி பண்ணிடுவாங்கன்னு சொல்கிறதுக்காண்டி தான் அவசர அவசரமாக பாஜக கூட்டணி விட்டு வெளியே வந்தார். அது வந்து பார்த்திங்கன்னா மித்த மாநிலங்களில் பார்க்கலாம். இப்போ குறிப்பிட்டு பார்த்திங்கன்னா ஒடிசாவில் ஒரு கட்சி இருந்துச்சு, பீகாரில் ஒரு கட்சி இருந்துச்சு, நம்முடைய மகாராஷ்டிராவில் இப்போ உத்தவ் தாக்கரே கட்சியை பார்த்திங்கன்னா தூள் தூளாக உடைச்சாங்க. அதே மாதிரி வந்து தேசியவாத காங்கிரஸ், சரத்பவன் கட்சி, இதெல்லாம் உடைச்சதுக்கு பார்த்திங்கன்னா பாஜகவுக்கு மிகப்பெரிய முக்கிய பங்கு இருக்குது. அவங்களோட கூட்டணி வச்சா பேசிகிட்டே இருப்பாங்க. கூட்டணி வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு கணிசமான ஒரு தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி கட்சி ஜெயிச்சிருக்காங்கன்னா அந்த தலைவரை பார்த்திங்கன்னா பேசுவாங்க. சேம் டைம் இரண்டாம் கட்ட தலைவர்லையும் பார்த்திங்கன்னா பேசி இரண்டாம் கட்ட தலைவர்கிட்ட பேசி அந்த கட்சியை இருக்க பாதி உறுப்பினர்களை அப்படியே வந்து கொண்டு வந்து பாஜகவில் இணைக்கிற ஒரு சூழ்நிலை உண்டாக்கிடுவாங்க. இல்லைன்னா அந்த கட்சியவே கைப்பற்றிடுவாங்க. இப்போ குறிப்பிட்டு பார்த்திங்கன்னா அதிமுக வந்து நாலரை வருஷம் வந்து பொறுப்பில் வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் இருந்தார். ஆனால் டெல்லியோட ஆதரவு இருந்தாலுமே க ஆட்சி முடிஞ்சிருச்சு, தூக்கி போட்டார் எடப்பாடி பழனிசாமி. பட் இது வந்து அரசியல சாதுரியம் தான் சொல்ல முடியும். இப்போ ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா அதை உணர ஆரம்பிச்சிட்டான்ற மாதிரி பேச்சுக்க போயிட்டு இருக்கு. ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா பாஜக நம்பி இன்னும் பிரச்சனை இல்லை, பாஜக நம்மளை வந்து நடுத்தருக்கு கொண்டு வந்துடுவாங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா உணர ஆரம்பிச்சிட்டாரு. அதே மாதிரி வந்து சசிகலா வந்து இன்னும் அந்த ஸ்டாண்ட் எடுக்கலைன்னா பாஜக ஆட்சி ஒருவேளை வந்தலாமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக வந்து எல்லாருமே தைரியமாக வந்து குரல் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா மோடி, அமித்ஷா இவங்க பவர்ஃபுல்லான ஒரு ஆட்களாக இருக்காங்க. திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னா நடவடிக்கைன்ற பேரில் பார்த்தீங்கன்னா இடி இந்த மாதிரி இந்த மாதிரி அனுப்பிச்சுருவாங்கன்ற பயம் பார்த்தீங்கன்னா இருக்குது. அதனாலவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாகவே இருக்காங்க. இப்போ ஆளுங்கட்சியாக இருக்க செந்தில் பாலாஜி எவ்வளோ பெரிய நெருக்கடி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி நம்ம தெளிவாக பார்க்க முடியுது. இந்த மாதிரி நெருக்கடி நம்ம சந்திச்சிடக்கூடாதுன்றதை பார்த்தீங்கன்னா உறுதியாக இருக்காங்க. இன்னும் நம்ம டெல்லியை பாய்ச்சக்கூடாதுன்றதுல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கவனமாகவே இருக்காங்க. இதை தவிர்த்து பார்த்திங்கன்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து எப்படியாவது ஜெயிச்சிடணும்னு சொல்லிட்டு இப்போ திமுக ரொம்ப முயற்சி பண்ணிக்கிட்டு வராங்க. பட் அங்கே இருக்க ஒரு நாலஞ்சு பேரை பார்த்திங்கன்னா மாற்றுறதுக்கான வேலைகளை பார்த்திங்கன்னா பண்ணியிருந்தார். மாவட்ட செயலாளர் மாற்றிருந்தார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வேட்பாளர் தேர்வு பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் போயிட்டுருக்கு. அங்கே பொன்முடி மகனுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மாவட்ட செயலாளர் பதவி. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் வந்து கை கொடுமா கேட்டிங்கன்னா இந்த நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சதுலேயும் பார்த்திங்கன்னா திமுக கொஞ்சம் ஒரு அப்செட்டில் தான் இருக்காங்க. ஜெயிச்சிருக்கலாம், பட் வந்து ஓட்டு சதவீதம் ஆறு சதவீதம் குறைஞ்சிருக்கு. இது எதனாலன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஆய்வு பண்ணும்போது தான் பல இடங்களில் நிறைய முன்னாள் அமைச்சர் வேலை பார்க்காதவங்கள பதவியை பார்த்திங்கன்னா பறிக்கிற அளவுக்கு பார்த்திங்கன்னா போயிட்டார் ஸ்டாலின். இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நோக்கி பார்த்திங்கன்னா பயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடிஞ்சிருச்சு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் எம்பி எலெக்ஷனுக்கே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வேலை செஞ்சுட்டு வராங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு மொத்தம் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள் இருக்குது. இரநூறு தொகுதியை கைப்பற்றுன்றத பார்த்தி ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லை, விஜய் கட்சி பார்த்திங்கன்னா வர்றாங்க. ஒருவேளை பார்த்திங்கன்னா விஜய் கட்சியோட பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கூட்டணி சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ அதிமுக ஓர் அணியில் இணைஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக அதிமுகவோட பார்த்திங்கன்னா ஓபிஎஸ், ஏன்னா ஓபிஎஸோட பலத்தை வந்து ச கரெக்டாக எதிர் எடை போடணும். ஏன்னா ஓபிஎஸ் சுயேட்சை சின்னதாக இருந்தார், இரண்டாவது இடத்துக்கு வந்தார், கிட்டத்தட்ட மூணு லட்சம் ப்ளஸ் வாக்குகள் வாங்கியிருந்தார். அதிமுக அங்கே மிகப்பெரிய லெவலில் படுதோல்வி தான் அடைஞ்சிச்சு. செ செல்வாக்கு இல்லாமல் பார்த்திங்கன்னா டெபாசிட் இழந்துச்சு. அப்போ அந்த இடத்துல நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டியது, ஓபிஎஸ்க்கு இவ்வளோ செல்வாக்கு இருக்குது. ஏன்னா டிடி தினகரனுக்கும் அதிக செல்வாக்கு இருக்குது. அது வந்து யாருமே குறை சொல்லவே முடியாது. ஏன்னா அவங்க கட்சி வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஆரம்பித்தவர். அது மட்டும் கிடையாது, அண்ணாமலை சொல்கிற ஒரு விஷயத்தை நம்பி பார்த்திங்கன்னா டிடி தினகரன் மோசம் போயிட்டார். அது ஸ்வீட் பாக்ஸ் பார்த்திங்கன்னா கொடுக்கல. ஸ்வீட் பாக்ஸ் பார்த்திங்கன்னா டிடிவி தினகரன் கொடுத்துருந்தாருன்னா மிகப்பெரிய வெற்றி. அவர் கொடுக்குறதா இருந்ததை பார்த்திங்கன்னா முன்கூட்டியே பார்த்திங்கன்னா தடுத்துட்டாரு. ஏன்னா டெல்லி ரிப்போர்ட் வந்துடுச்சுங்க, நீங்கள் தான் அங்கே ஜெயிக்க போகிறீங்கன்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு உற்சாகத்தை கொடுத்து விட்டாரு. அதில் சரிஞ்சிட்டாரு. ஏன்னா அதிமுகவோட கூட்டணி கிடையாது இப்போ பாஜக. பாஜகவில் பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு இடத்துல வந்து மித்தவங்க ஜெயிச்சிடக்கூடாது, ஒரே ஒரு எம்பியாக நம்ம போகணுன்ற மாதிரி பார்த்திங்கன்னா அண்ணாமலை ஒரு யோசனை இருந்திருக்காரு. பட் யாருமே ஜெயிக்க முடியல. நாற்பதுமே பார்த்திங்கன்னா திமுக ஜெயிச்சிட்டாங்க. ஸோ இப்படி எல்லா உள்ளடி வேலை அவங்களுக்குள்ளேயே பார்த்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய தோல்வி. ஒரு வேளை பார்த்திங்கன்னா டிடி தினகரன் இரட்டை இலை சின்னமோ இல்லை வேறு அதிமுக சார்பாக போட்டிருந்தால் எளிதாக ஜெயிக்க முடியும். ஏன்னா டிடிவி தினகரன் பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா செல்வாக்கு இருக்குது. நல்லா கவனித்து பாருங்கள், இவர் தோற்றுருக்கலாம். ஆனால் டிடிவி தினகரன் மேடைகளில் பாருங்கள், ஏதாச்சும் பார்த்திங்கன்னா பொதுக்கூட்டம் போகிறாருன்னு பாருங்கள், அதிமுக கூட அங்கங்கே கூட்டம் இல்லாமல் இருப்பாங்க. டிடிவி தினகரன் பேசுகிறாருன்னா அவ்வளோ கூட்டம் வரும். ஸோ அவருக்குன்ற ஒரு மிகப்பெரிய லெவலில் பலம் இருக்குன்றதை பார்த்திங்கன்னா உணர்ந்து தான் பார்த்திங்கன்னா அவர் செயல்படுறாரு. டிடிவி தினகரன் இந்த கட்சி அமமுக ஆரம்பிச்சிலேருந்து பார்த்திங்கன்னா அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு இந்த வாக்கு இழப்பு நேரிட்டு தான் இருக்குது. இப்போ ஓபிஎஸும் இன்னொரு கட்சி ஆரம்பிச்சாருன்னா கண்டிப்பாக அதிமுகன்றது ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து அதிமுக ஓட்டெல்லாம் இந்த ரெண்டு கட்சிக்கு தான் போகும், ஓபிஎஸ் கட்சிக்கும் டிடிவி தினகரன் கட்சிக்கு தான் போக ஆரம்பிச்சிடும். இப்போ அதிமுக ஓட்டு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சரிஞ்சதுக்கு அமமுக தான் காரணம். ஏன்னா அமமுக எப்படி இருந்தாலும் திமுகவோட கூட்டணி வைக்காது. அப்போ திமுகவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு எதிரான கட்சினா அதிமுக இருக்கிற ஒரு சூழ்நிலை அமமுகன்ற ஒரு பிளேஸ் வருது. இப்போ அதிமுக ஓட்டுகள் எடப்பாடி பழனிசாமிக்கு போட மனசு இல்லைன்னா ஆப்ஷனாக திமுக வேறு இருந்துச்சு. இப்போ அந்த இடத்துக்கு பார்த்திங்கன்னா அமமுக வந்துடும். அமமுகன்றது ஒரு சிஸ்டர் கட்சி, அம்மா சேர்ந்த அம்மா பேர் வச்ச கட்சி. அதிமுக இன்னொரு ஒரு வடிவம்னே சொல்லலாம். அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த கட்சிக்கும் மிகப்பெரிய லெவலில் வந்து வாக்கு சதவீதம் அங்கே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ ஓபிஎஸும் அந்த மாதிரி வந்து ஏதாச்சும் ஒரு கட்சி ஆரம்பிச்சு விட்டாருன்னா அதிமுக கண்டிப்பாக வந்து ஆட்சி பிடிக்கிறது மிகப்பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா கஷ்டமாயிரும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு களம் அப்படி இருக்காது. விஜய் விஜய் இறங்குறாரு. சினிமா நடிகர் இறங்கும்போது பார்த்திங்கன்னா இங்கே தமிழ்நாட்டில் மிகப்பெரிய லெவல் வந்து எம்ஜிஆருக்கு அடுத்து பெரிய லெவலில் சூப்பர் ஸ்டார் இறங்கவே இல்லை. ரஜினி கூட பார்த்திங்கன்னா பின்வாங்கிட்டார். ஸோ இதில் வந்து விளைக்கிறேன்ற மாதிரி சில ஹெல்த் இஷ்யூனால பார்த்திங்கன்னா விலகிட்டார். பட் அதெல்லாம் வந்து காரணமாக சொல்லவே முடியாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சினிமா நடிகருக்குன்ற ஒரு பேர் இருக்குது. இப்போ எம்ஜிஆர் நின்றார். எம்ஜிஆர் பார்த்திங்கன்னா திமுக விட்டு வந்து அவர் தனியாக நின்றார், அதிமுகன்ற ஒரு கட்சி ஆரம்பித்தார், நின்று ஜெயிச்சார். அவர் எம்ஜிஆர் இருக்க வரைக்கும் பார்த்திங்கன்னா யாருனாலையும் ஆட்சி பிடிக்க முடியல. எம்ஜிஆர் வேறு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்தே கொஞ்சம் பின் வாங்கியிருக்காரு. இப்போ விஜய் எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுவான்னு தெரியல. கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, ஆனால் கட்சி ஆரம்பிச்சுட்டு பெரிய லெவலில் டிவியில் பார்க்க முடியல, ஒரு அறிக்கையும் விடலை, ஒன்றுமே விடலை. இவர் எப்படிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஃபேஸ் பண்ணுவான்ற ஒரு அடுத்த கேள்வி இருக்குது. இருபத்தி நாலில் ஏதாச்சும் ஒரு ப்ராக்டிக்கலாச்சும் பண்ணி பார்த்துருக்கலாம் ஒரு தொகுதியில். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு களமே சூடு பிடிச்சிரும். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா பாமக ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஆக்டிவாக இல்லை, பெரிய லெவலில் படுதோல்வி தான் அடைஞ்சிட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா அறுபத்தொம்போதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் பார்த்தீங்கன்னா அன்புமணி தோத்தார். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னேறி இருக்காங்கன்னு சொல்லாமல் இருபத்தொம்போதாயிரம் வாக்கு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா அவங்க மனைவி தோற்றுருக்காங்க. ஸோ இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியெல்லாம் பார்க்கும்போது வந்து அதிமுகவிஸ் நாலஞ்சு கட்சி வரும் போல், திமுகவிஸ் நாலஞ்சு கட்சி வரும் போல், யார் ஜெயிப்பாங்கன்ற ஒரு மாதிரி பெரும்பான்மை இல்லாமல் பார்த்தீங்கன்னா தொங்குற மாதிரி வந்து சட்டமன்றம் தேர்தல் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. ஏன்னா சினிமா நடிகர்னால எல்லார்ட்டையும் ச வந்து சக்ஸஸ் ஆகும்னு சொல்ல முடியாது. நம்மளுக்கு தெரியும் கமலஹாசன் பார்த்திங்கன்னா கட்சி ஆரம்பிக்கும் போது வந்து எதை போட்டு வந்து ஆரம்பித்தார் நல்லா தெரியும். நீங்கள் விளம்பரம் பார்த்துருப்பீங்க, டிவியில் பார்த்தீங்கன்னா திமுகவோட வாய்ஸ் ஓடிட்டுருக்கும், டார்ச் லைட் உடச்சி பார்த்தீங்கன்னா ஆரம்பித்தார். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த கட்சியிலே போய் வந்து கிட்டத்தட்ட இணைஞ்சிட்டாருன்னே சொல்லலாம். கூட்டணியெல்லாம் சொல்லவே முடியாது, இணைஞ்சிட்டாருன்னே சொல்லலாம். இந்த மாதிரி தான் சொல்ல முடியும். அது வந்து பார்த்திங்கன்னா அது பெரிய லெவலில் வந்து கமலோட அரசியலில் ஒரு முடிவுக்கு வந்துச்சு. பெரிய லெவலில் ஆக்டிவ் இல்லை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கோயத்த கோயம்புத்தூரில் நின்று தோத்தார் சட்டமன்ற தேர்தலில், வானதி சீனிவாசன் தான் தோற்றுருந்தார். இது தவிர்த்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணவே இல்லை. அவருக்கு மட்டும் சீட்டு கிடச்சி ராஜ்யசபா எம்பி அந்த மாதிரி தான் எதிர்பார்க்குறாரு. நீங்கள் சினிமாலேயும் சம்பாதிக்கணும் அரசியலையும் சம்பாதிக்கணும்னா அது வந்து பார்த்திங்கன்னா மக்கள் விரும்பலை. அதனால தான் பார்த்திங்கன்னா அது மிகப்பெரிய லெவலில் கமலுக்கு தோல்வியாக முடிஞ்சுச்சு. இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா இப்போ விஜய் எதுக்கு நம்ம ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா சினிமா விட்டு வந்துட்டார். இது முக்கியமான ரீசன். ஏன்னா வருமானத்தை விட்டுட்டு வந்துட்டு அந்த அரசியல்லேருந்து ஈடுபடுறது எல்லாருமே வரவேற்பாங்க. ஆனால் கமலஹாசன் அப்படி கிடையாது. அங்கிட்ட அந்த வருமானம் பார்க்கணும், இந்த வருமானம் பார்க்கணும். இப்போ அவர் ஒருவேளை எம்எல்ஏ செலக்ட் ஆகிறனா அவர் எங்கே போய் தேட, ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து தேட முடியுமா? ஸோ அந்த மாதிரி பார்த்திங்கன்னா மக்களை எண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா கமலோட தோல்வின்னே சொல்லலாம். பாமக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தெரியும் வன்னியர் ஓட்டுக்கு அதிகமாக உழுற இடம் பார்த்திங்கன்னா வட மாவட்டங்கள். ஸோ இங்கே வட மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் தொடர்ந்து ஒரு தோல்வி, பெரிய லெவலில் ஜெயிக்க முடியாமல் இருக்காங்க. ஸோ இந்த தோல்விக்கெலாம் முக்கியமான காரணம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தெரியும் அதிமுக பெரிய லெவலில் வந்து பாமகவுக்கு சப்போர்ட் பண்ணல. ஆனால் பாமக நல்லா பார்த்திங்கன்னா அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. பாமக சப்போர்ட் பண்ண தான் வந்து கொங்கு மண்டலத்தில் ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணாங்க. இப்போ வட மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க எப்படி இருக்காங்களோ அங்கிட்டு ஓட்டும் பார்த்திங்கன்னா கொங்கு மண்டலத்தில் கணிசமாக இருக்குது. ஸோ கொங்கு மண்டலத்தில் பார்த்திங்கன்னா அதிமுக ஜெயிச்சதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்றத்தை ஜெயிச்சதுக்கு முக்கியமான காரணம் பாமக ஓட்டு தான் சொல்கிறாங்க. ஸோ பாஜக ஓட்டும் தான். அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை இது வந்து டிடி தினகரன் வெளிப்படையவே சொல்லியிருந்தார். வாக்கு சதவீதம் பார்க்கும்போதே நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, பாமக தயவு இல்லைன்னா கண்டிப்பாக வந்து அதிமுக கொங்கு மண்டலத்தில் துளி கூட ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இது வெளிப்படையாக பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பார் டிடிவி தினகரன். இப்போ டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா தனித்தனி அணியாக பிரிஞ்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா அதிமுகவோட வாக்கை தான் வந்து பறிக்கும், பிரிக்கும், எல்லாமே பண்ணும். அதுதான் பார்த்தீங்கன்னா இணைஞ்சிருந்தால் மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை வராது. ஏன்னா அதிமுக இப்படி பிளவுலேயே இருக்கணும்னு தான் பார்த்தீங்கன்னா பாஜக பார்க்குது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா சொல்லி பாஜக எல்லாம் பண்ணாங்க. ஆனால் ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ஏதாவது சொன்னால் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி அட்டாக் பண்ணி பேசுகிறதே கிடையாது. ஏதாச்சும் ஒரு வழக்கு போட்டு பார்த்தீங்கன்னா நெருக்கடி கொடுக்கறது கிடையாது. ஏன்னா அவங்க பிரிஞ்சிருந்தா தான், ஓபிஎஸ் இபிஎஸ் எல்லாம் பிரிஞ்சிருந்தா தான் வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து பாஜக வளருன்றது அவங்க நம்புகிறாங்க. நல்லா நினச்சி பாருங்க, அதிமுகவில் ஓபிஎஸ் எப்படி இருந்தார்? அம்மா இருந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வெற்றி பெற்றுட்டு இருந்தாங்க. அம்மா பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணுற ஆளே ஓபிஎஸ் தான். இன்றைக்கி ஓபிஎஸ் நிலைமையை பார்த்தீங்கன்னா திண்டாட்டமாக தான் இருக்குது. அப்போ ஓபிஎஸ் திருப்பி மீண்டு வந்துட்டாருன்னா அதிமுகவோட ஃபேஸாக அம்மா வடிவில் தான் பார்ப்பாங்க. ஏன்னா அம்மாவால் தேர்ந்தெடுக்கப்பட்டோன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் எடப்பாடி பழனிசாமி விட்டு வச்சிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி இப்போ எதுக்கு விட்டு வச்சிருக்காங்கன்னா, அவர் காலில் விழுந்து தான் முதலமைச்சர் ஆனார், இந்த ஒரு ஸ்டாண்ட் எடுக்கலாம். ஆனால் ஓபி ஓபிஎஸ் அப்படி பண்ணவே முடியாது. ஓபிஎஸ் தலைமை பொறுப்புக்கு வந்துட்டாருன்னா என்ன சொல்ல முடியும்னா, ஒருவேளை ஓபிஎஸ் டெல்லி எதிர்க்கிறாருன்னா எதிர்க்கிற சூழ்நிலை வந்துருன்றாங்க. அம்மாவால் ஆலயங்கட்டப்பட்டவர், அம்மாவால் பார்த்தீங்கன்னா முதலமைச்சராக்கப்பட்டவர், இந்த ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து பெரிய லெவலில் சூஸ் பண்ணவே இல்லை பாஜக. ஆனால் எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் பார்த்தீங்கன்னா மோடி புகழ்ந்துட்டு போகிறாரு. போகிறது பார்த்தா அதிமுக ஓட்டெல்லாம் இங்கிட்டு வரும் பார்ப்பாங்க. ஆனால் எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் பார்த்தீங்கன்னா கடிமாக விமர்சிப்பார் பயங்கரமாக. அதுதான் அண்ணாமலை. இப்போ ரெண்டு ஸ்டாண்டாக இருக்குது பார்த்தீங்களா. நிறைய பாஜக உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா அதிமுக நம்பியே இருக்காங்க. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா வானதி சீனிவாசன்லாம் ஜெயிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் அதிமுக தான், அது மறுக்கவே முடியாது. ஸோ சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், ஸோ அவங்கவுங்க ஒரு கனவுல இருப்பாங்க, நம்ம அதிமுக தயவுல ஜெயிச்சிடலாம்ன்ற மாதிரி பாஜகவினர் இருப்பாங்க. அந்த கனவெல்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை தோல் தூளாக உடச்சிட்டு வர்றாரு. நம்ம தனித்து நின்றாதான் நம்மளோட பலம் தெரியுன்ற மாதிரி வந்து தொடர்ந்து சொன்னார். தனித்து நின்றாங்க, அவங்க பலத்தை காமிச்சாங்க. அப்படி பலத்தை காமிச்சாலும் யாருமே விரும்பலை. அதிமுகவோட கூட்டணி இருந்தால் கண்டிப்பாக ஜெயிச்சிருக்கலாம். இப்போ காங்கிரஸோட பார்த்தீங்கன்னா திமுக இருந்தனால தான் மிகப்பெரிய வலுவாக இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும், திருமாவளவன் கட்சியெல்லாம் அங்கே இருக்கிற திமுக தொடர்ந்து நீடிக்கிறனால தான் மிகப்பெரிய லெவலில் வந்து வலிமையாக இருக்குது. இப்போ அண்ணாமலை ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார்ல, அதாவது இப்போ அதிமுகவோட கூட்டணி வேணாம், நம்ம ஒரு ஸ்டாண்ட் நம்ம பார்த்திங்கன்னா எடுத்து பார்த்துடலான்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு யோசனை இருக்குது. அதே ஸ்டாண்டு தான் பார்த்திங்கன்னா காங்கிரஸ்லையும் எடுக்கிறாங்க. காங்கிரஸில் பார்த்திங்கன்னா உட்கட்சி மோதல் ஊசலாடிட்டு இருக்கு.
ஈவி கே எஸ் இளங்கோன்னு பார்த்தீங்கன்னா செல்வ பெருந்தகை எதிராக ஒரு கருத்து சொல்கிறார். செல்வ பெருந்தகை என்ன சொல்கிறாருன்னா, நம்ம வந்து திருப்பி காமராஜர் ஆட்சியை கொண்டு வரலான்ற மாதிரி. ஆனால் ஈவி கே இளங்கோன் அடுத்த ஒரு பேச்சு கொடுக்குறாரு, காமராஜர் ஆட்சி இருக்கட்டும், நம்ம வந்து பார்த்திங்கன்னா திமுக தலைவர் ஸ்டாலின் ப பயங்கரமாக தான் செலவு செயல்பட்டு இருக்காரு, நம்ம தனித்து நின்றா மிகப்பெரிய லெவலில் வந்து பார்த்திங்கன்னா படுதோல்வி தான் அடைவோம். இப்போ சுயமரியாதை கட்சியோடு இணைஞ்சு நம்ம பயணித்தா தான் நம்ம வந்து மிகப்பெரிய லெவலில் வெற்றி பெற முடியும். காங்கிரஸ்னாலே கோஷ்டி மோதல் கட்சி தான், அது மறுக்கவே முடியாது. ஆனால் அது கோஷ்டி மோதலே பார்த்திங்கன்னா உட்கட்சி விவகாரத்தில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து செல்வ பெருந்தகை எந்த ஸ்டாண்ட் எடுக்கிறாருன்னா, பாஜக எப்படி தனித்து வந்து பார்த்திங்கன்னா களம் காணுதோ, தனி அணியாக பிரிஞ்சிருக்கோ, காங்கிரஸும் அந்த மாதிரி பிரியலான்ற ஒரு எண்ணத்தில் இருக்கார். அப்போ தான் பலம் தெரியும். நம்ம தனித்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து இந்த திராவிட கட்சிகளோடையே வந்து மாரடிச்சிட்டு இருக்க முடியாது, தனித்து செயல்படணும் அண்ணாமலை மாதிரி. அந்த உட்கட்சி மோதல் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் வந்து விரிசல் ஆகிட்டே இருக்குது. ஆனால் காங்கிரஸ் ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை, சரியான தலைமை இல்லை, ச உட்கட்சி மோதல் ஏகப்பட்டது இருக்குது. இப்போ டெல்லி தலைமை வந்து கட்டுப்பாடாக இருந்தால் கண்டிப்பாக இங்கே வந்து தமிழ்நாட்டில் அப்படி நடக்காது. இப்போ பாஜக எடுத்துக்கோங்களேன், டெல்லி சப்போர்ட் பார்த்திங்கன்னா ஒரு தலைவருக்கு இருக்குது, எல்லாருமே பயந்துட்டு இருப்பாங்க. இப்போ டெல்லியோட சப்போர்ட் பார்த்திங்கன்னா செல்வ பெருந்தகை இருந்தாலுமே ஈவி கே எஸ் இளங்கோன்லாம் மிகப்பெரிய லெவல் குரல் கொடுத்துட்டு வர்றாரு. திமுக ஃபேவர் தான் பேசிட்டு வர்றாரு. திமுகனால தான் நம்ம இவ்வளோ ஜெயிச்சிருக்கோன்ற மாதிரி. திமுகனால ஜெயிச்சிருந்தாலுமே பாஜக எப்படி தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுச்சோ அதே மாதிரி காங்கிரஸும் பெர்ஃபார்ம் பண்ணணும்ல, அந்த அக்கறையில் தான் பார்த்திங்கன்னா செல்வ பெருந்தகை வந்து சொல்லியிருந்தார். அதே மாதிரி செல்வ பெருந்தகை பார்த்திங்கன்னா காங்கிரஸ் தலைவர் ஆனோன்னா சட்டமன்ற குழு தலைவராக பார்த்திங்கன்னா செல்வ பெருந்தகை தான் இருந்தார். அவருக்கு பதிலாக இன்னொரு நம்பர் கொடுத்துருந்தாங்க. அந்த பதவி கூட நம்மளுக்கு கிடைக்கலன்னு சொல்லிட்டு ஈவி கே எஸ் இளங்கோன் அணிகளை பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு அதிருப்தியில் தான் இருந்தார். பட் உட்கட்சி மோதல் பார்த்திங்கன்னா விஸ்வரூபம் எடுத்திருக்கு எல்லா கட்சியிலையும். திமுகவில் கூட பார்த்திங்கன்னா செஞ்சி மஸ்தானோட மாவட்ட செயலாளர் பதவி படிச்சிருந்தாங்க, இது பரபரப்பாக பேசப்படுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கனிமொழியை வந்து நம்மளுக்கு தெரியும் லோக்சபா ராஜ்யசபா இரு அணிகளோட தலைவர் போஸ்ட்டுக்கு வந்துட்டாங்க. அவங்க துணைத் தலைவர் தான் இருந்தாங்க கனிமொழி. தலைவராக பார்த்திங்கன்னா டிஆர் பாலு தான் இருந்தார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயித்தோன்னா பத்தொம்போதுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் பார்த்திங்கன்னா தலைவராக வந்து டிஆர் பாலு இருந்தார். துணைத் தலைவராக பார்த்திங்கன்னா கனிமொழி இருந்தாங்க. கொறடாவை ராசா இருந்தார். ஆனால் இப்போ அப்படியே விட்டாயிருச்சு. தூத்துக்குடியில் மிகப்பெரிய வெ வெற்றி வாக்கு வித்தியாசத்தில். அதனால் பார்த்திங்கன்னா ப்ரொமோஷன் கொடுத்துட்டாங்க கனிமொழிக்கு. அவங்க என்ன போஸ்டிங்கில் இருக்காங்கன்னா ராஜ்யசபா லோக்சபாவோட தலைவராக இருக்காங்க. இப்போ டிஆர் பாலுக்கு பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் டெல்லியில் அடின்றாங்க. இப்போ உட்கட்சி விஷயம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பரபரப்பாக தான் பேசப்படுது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.